Kayakalpa TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாமே கொஞ்சம் இயற்கையோடு வாழ்ந்தால் பல நோய்கள் வராதுங்க. எங்களை மாதிரி பாருங்கள், அற்புதமாக இயற்கையோடு இருந்துகிட்ருக்குறோம். இந்த இயற்கையோடு வாழ்கிறதுல எத்தனையோ வியாதி குணமாகுதுங்கிறாங்க. அதில் ஒரு வியாதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோல் வியாதி, அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸு, படர்தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி, அதுக்கப்புறம் விஷக்கடிகள், பூராங்கடி, வண்டுக்கடி, தேள்கடி, இப்படி அனைத்து விதமான விஷக்கடிக்கும் தோல் வியாதிக்கும் நாம் Kayakalpa டிவியினுடைய மக்கள் ரசிகர்கள் பயன்பெறணும்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இலவசமாக பச்சிலை மூலிகை கஷாயம் நாம் கொடுத்துட்ருக்குறோம். அனைத்து விதமான தோல் வியாதிக்கும் இலவச மூலிகை பச்சிலை கஷாயம் கொடுக்குறோம். இந்த பச்சிலை கஷாயத்தை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று கொடுக்குறோம். இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னாக்க வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடிய பச்சிலை கஷாயத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னாக்க அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸ், படர்தாமரை போன்ற அனைத்து தோல் வியாதிகளும், புறாங்கடி, வண்டுக்கடி, தேள்கடி போன்ற பூனைக்கடி, நாய்க்கடி போன்ற விசை சம்பந்தப்பட்ட நோய்களும் இந்த கஷாயம் அமாவாசை என்று குடித்தால் பூரணமாக குணமாகும். ஒரு வருடத்திலிருந்து பத்து வருடம் முடிய தீர்க்க முடியாத சொரியாசிஸும் தோல்வியாதியும் பூரணமாக குணமாகும். இந்த அமாவாசை அன்று நாங்கள் கொடுக்கக்கூடிய பச்சிலை மூலிகை கஷாயம் இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசிக்கு அருகே இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி. அந்த திருமுருகன் பூண்டியில் பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோ ஸ்டாண்டில் போய் சித்தர்குடிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்க எங்கள் இடத்துல வந்து விட்டுருவாங்க. இந்த வெளியூர்லேருந்து வர்றவங்க நிறையா ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, ஒவ்வொரு அமாவாசை என்றும் இந்த கஷாயம் தர்றோம். அமாவாசைக்கு முத நாளையும் நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா வாங்கி குடிச்சிக்கலாம். மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு ஒரு சலுகை பண்ணணுமேனு இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பயன்படுத்துங்க. எந்த விதமான தோல்வியாதியும் விஷக்கடியாக இருந்தாலும் அமாவாசை அன்று எங்கள் சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த பச்சிலை மூலிகை கஷாயத்தை குடித்தால் பூரணமாக குணமாகும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.